فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. آمنا بالله. صدق الله مولانا العلي العليم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான துல்ஹஜ் மாதம் அதனுடைய கடைசி வாரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய இந்த ஜும்மா பெருநாளிலே நாம் நிறைவேற்றுகிற அமல் செய்கிற எல்லா நற்கிரியைகளையும் கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஐவேளை தொழுகையாளிகளாக, எல்லா இறை கடமைகளையும் நிறைவேற்றுபவர்களாக, இறை தூதர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி வழி சுன்னத்துக்களை பின்பற்றியவர்களாக, நல்லோர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இவ்வுலகிலிருந்து பிரிகிற போது உத்தம சத்திய மூமின்களாக ஈமான் சலாமத் ஆஃபியத்தோடு அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வானாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், பேரிடர்கள் இது போன்ற எல்லா சோதனை வேதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காத்தருள் புரிவானாக. நம்முடைய நம்முடைய பெற்றோருடைய, மூதாதையருடைய, உற்றார் உறவினர்களுடைய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அனைவருக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சோனபதியை தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலக வாழ்வு குறித்து பேசும்போது ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தா உல் குரூர், இவ்வுலக வாழ்வு இருக்கிறதே அது அற்ப சுகமாகவே இருக்கிறது என்று கூறுகிறார். கொஞ்ச காலம் வாழ்வோம், பின்பு நாம் இவ்வுலகிலிருந்து நாம் பிரிந்து விடுவோம்.
முந்தானால் நம்முடைய பாட்னார் என்றால், நேற்று நம்முடைய தந்தை என்றால், இன்று நாம். இப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதே ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதற்கு பின்பு நாம் அல்லாஹுவை சென்று அடைந்ததற்கு பின்னாலே மக்கள் மத்தியிலே நாம் யாரோ எவரோ என்பது போன்று ஆகிவிடுவோம். கடந்த வாரத்திலே லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற அந்த ஏறு விமானம் ஒரு பெரும் விபத்தை சந்தித்ததல்லவா? நிறைய பேர் அந்த விபத்திலே உயிர் பிரிந்தார்கள் அல்லவா? ஒரு வாரம்தான் ஆகியிருக்கிறது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மறந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை. உலகில் எத்தனையோ சம்பவங்கள் சம்பவித்தவாறு இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே நாம் வேதனைப்படுகிறோம், வியாகுலப்படுகிறோம். அதன் மீது நாம் ஆழ்ந்த அக்கறை செலுத்தி நாம் நம்முடைய கவலைகளை வெளிப்படுத்திக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலம் கடந்து போனதற்கு பின்னாலே முற்றிலுமாக அதை நாம் மறந்து போகிறோமே. அருமை சகோதரர்களே, என்றைக்கும் அந்த மரணத்தின் நினைவு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், ஞாபகத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாவை நாம் தொடர்ந்து அல்லாஹுடைய சமூகத்திலே கேட்டவாறு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே கேட்கிற துவா என்னவென்று கேட்டால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹரமி, தள்ளாமை வயதிலிருந்து நான் உன்னிடத்திலே அல்லாஹ் பாதுகாப்பு வேண்டுகிறேன். பத்தரத்தி, கீழே விழுந்து விழுவதிலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். வல் ஹதம், இடிபாடுகளில் சிக்கிக் கொள்வதிலிருந்து. வல் கம்மி, ஆழ்ந்த துயரம் ஆழ்ந்த கவலையிலிருந்து. வல் ஹரீக், தீப்பற்றுதலிருந்து. வல் ஹர்க், வெள்ளத்திலே மூழ்குவதிலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். என் இறைவா, நான் இந்த உலகிலிருந்து பிரிகின்ற போது ஷைத்தான் என்னை சூழ்ந்து கொள்வதிலிருந்தும் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். அந்த நேரத்திலே நான் நல்ல முறையிலே களிமா சொல்லியவாறு நான் உன்னை வந்து அடைய வேண்டும். உன்னுடைய பாதையிலே போரிட்டிருக்கக்கூடிய நாங்கள் போர் பண்ணுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே புறமுதுகு காட்டி கொல்லப்படுவதையும் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். அத்தோடு யா அல்லாஹ், விஷக்கடி லதீகா வமின் அன் அமூத்த லதீகா என்று வருகிறது. விஷ ஜந்துக்கள் கடித்து குதறி நாங்கள் சாவதிலிருந்தும் பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நீண்ட துவா.
நசாயிலே அந்த துவா இடம்பெற்றிருக்கிறது. ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஹதீஸாக அது இடம்பெற்றிருக்கிறது. அப்படியானால் இது எந்த அளவுக்கு தேவையான ஒரு துவா என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒவ்வொருவருமே நாம் இந்த துவாவை கேட்டவாறு இருக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மக்கள் இது போன்ற சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இறந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் என்ன செய்கிறார்கள், கீழே விழுந்து விடுகிறார்கள். விழுந்து அவருடைய கைகால்கள் முடக்கப்பட்டு சிராய்ப்புகள் ஏற்படுவதோடு ஃப்ராக்சர் ஏற்பட்டு எலும்பு முறிவுகளெல்லாம் ஏற்பட்டு அவர்கள் படுகிற கஷ்டம் இருக்கிறதே, அதை நம்மால் சொல்லி வர்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் சிரமப்படுகிறார்கள். வாழ்வா சாவா என்கிற நிலைமையிலே படுத்த படுக்கையிலே கடந்து அவர்கள் சிரமப்படுகிறார்களே, இது போன்ற சோதனையிலிருந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாதுகாப்பு வேண்டியிருக்கிறார். நாம் பாதுகாப்பு வேண்ட வேண்டும். ஆஸ்பத்திரிகளுக்கு மருத்துவமனைகளுக்கு நாம் சென்றோம் என்றால் அங்கே வயதானவர்கள் அல்லது இளமையானவர்கள் பலரும் இது போன்ற கஷ்டங்களிலே துன்பப்படுவதை நாம் கண்ணார காண முடியும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு அப்படிப்பட்ட சோதனைகள் ஏற்படுமா ஏற்படாதா அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு அவர்கள் பாடம் படித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு வேண்டி ஒரு வரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். கடந்த வாரம் நடந்த அந்த சம்பவம் அருமை சகோதரர்களே, அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் நோக்கி இந்தியா போயிங் விமானம் புறப்படுகிறது. புறப்பட்ட வேகத்தில் சில நிமிடங்களிலேயே அந்த விமானம் விபத்துக்கு உள்ளாகிறது. அந்த விமானத்தில் பயணிகள் இருக்கிறார்கள், விமானிகள் இருவர் இருக்கிறார், பைலட்டுகள் இருவர் இருக்கிறார்கள் மற்றும் பணியாட்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரிய விமானம்தான். அது எல்லோரையுமே அதிர்ச்சி அடைய செய்துவிட்டது. இந்திய மக்களை மட்டுமல்லாமல் உலக மக்களை எல்லாம் அதிர்ச்சி அடைய செய்துவிட்டது. அந்த குஜராத்திலே மேகானி என்கிற நக நகரிலே பிஜே என்கிற அந்த மருத்துவ கல்லூரி விடுதியிலே அந்த விமானம் விழுந்ததின் பேரிலே அந்த விடுதி கட்டிடத்தில் தங்கியிருந்த அறுபது மாணவர்களின் நிலை என்ன என்று தெரியவில்லை, எங்கே சென்றார்கள் என்று தெரியவில்லை. பலரும் காயமடைந்து அவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவலை எல்லாம் மீடியாக்களிலே தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருந்தோம். விழி உயர்த்தி வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தோம்.
அவர்களிலே ஒருவர் ஒருவர் மட்டும் உயிர் தப்பிருந்த அதையும் நாம் பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. குர்ஆனுடைய ஆயத்துக்கள் அப்படியே அங்கே அப்பட்டமாக தெரிகிறது. நாளை யார் இறப்பார், எவர் இறப்பார் என்பதை ஒரு மனிதர் அறிய முடியாது. அதை நான் தான் அறிவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இத்தனை பேருக்கு மத்தியிலே அல்லாஹ் அவருக்கு மட்டும் உயிர் பிச்சையை தருகிறான் என்றால் இங்கே அல்லாஹுடைய சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் கவனித்து பார்க்கிறோம். மொத்தத்திலே பார்க்கிற போது அருமை சகோதரர்களை, நாம் எல்லோருமே ஒப்புக்கொண்ட உண்மை என்னவென்றால், இவ்வுலகிலே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதர் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு உயிரினமும் அது இறந்துதான் ஆக வேண்டும், மரணத்தைத்தான் ஆக வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்ல, கோடான கோடி உயிரினங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எல்லாமே ஒரு நேரம் வரும்போது அது உயிர் பிரிந்தாக வேண்டும் என்பது அது இறைவசனமாக இருக்கிறது. மூன்றாம் அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாம் வசனமாக இருக்கிறது. குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், அத்தனை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், நம் பலருடைய நாவுகளிலிருந்து இந்த வசனம் சர்வ சாதாரணமாக வந்து கொண்டிருக்கும். அரபி மொழியோடு தொடர்பு உள்ளவர்கள், நெருக்கம் உள்ளவர்களுடைய நாவுகளிலே இந்த வசனம் குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், அத்தனை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். அதோடு நம்முடைய கதை முடிந்து விடுவது அல்ல. நாம் இறப்பதோடு நம்முடைய அத்தியாயம் முற்று பெறக்கூடியது கிடையாது. மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக சொல்லுகிறான், வ இன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா. இந்த உலகத்திலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்களோ, எப்படிப்பட்ட செய்கைகளிலே நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தீர்களோ அதற்கான பிரதிபலன்களை மறுமை நாளிலே நீங்கள் நிறைவேற்றப்படுவீர்கள். மறுமை நாளிலே அதற்கான பிரதிபலன்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அப்படி பிரதிபலன்களை பெறுகின்ற போது ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், நரக நெருப்பிலிருந்து ஒருவர் தூரமாக்கப்பட்டு வ உதுஹிலல் ஜன்னா, சுவனத்திலே அவர் அனுப்பப்பட்டார் என்றால் ஃபகது ஃபாஸ், அவர்தான் வெற்றி பெற்று விட்டார், ஜெயம் பெற்று விட்டார் என்று சொன்ன அல்லாஹ் அந்த வசனத்தை முடிவு செய்கிற நிறைவு செய்கிற போது எப்படி நிறைவு செய்கிறான்? வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தா உல் உரூர். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே அது அற்ப சுகமே தவிர வேறல்ல என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறான். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அப்படியானால் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்கப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். நல்ல செய்கைகளிலே இந்த உலகத்தில் வாழ்கிற போது நாம் ஈடுபட்டோம் என்றால்தான் அந்த அற்புதமான பிரதிபலனை நாம் பெற முடியும். காரணம், அத்தனை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்கின்ற அந்த விஷயத்தை நாம் உள்வாங்கி இந்த உலக வாழ்க்கையிலேயே நாம் மயக்கமாகி இருந்துவிடக்கூடாது. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம், பலர் பல வகையான மரணத்தை அடைகிறார்கள், பல வகையான மரணத்தை அடைகிறார்கள். ஆம், அப்படி அடைகின்ற போது ஒவ்வொரு அந்த காட்சியையும் நாம் காண்கின்ற போது அந்தந்த காலகட்டங்களிலேயாவது நாம் அந்த மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். மரணத்தை நினைத்து பார்த்து மரணத்திற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். தயார்படுத்தி கொண்டிருப்பது என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய குடும்ப மேம்பாட்டுக்காக நாம் தயாராகி கொண்டிருப்போம். நம்முடைய வியாபாரங்களை விருத்தி செய்வதற்காக சில முயற்சிகளிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருப்போம். இது ஒரு பக்கம் தயார் செய்தல், இது வேண்டப்பட்ட ஒரு விஷயம்தான், இது வரவேற்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான். அது அல்லாமல் மரணத்திற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வது என்றால் என்ன அர்த்தம்? நல்ல நன்மைகளான காரியங்களை ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். தான தர்மங்கள் செய்ய வேண்டும், இறை வணக்கங்களில் நாம் ஈடுபட வேண்டும். நமக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் திக்ருகள் அமல்களில் நாம் ஈடுபட வேண்டும். இப்படி நாம் செயல்படுகின்ற போது அருமை சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹைர ஹயாத்தை கொடுப்பான், ஹைர மமாத்தையும் கொடுப்பான். இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக அமைந்துவிடும், நம்முடைய மரணமும் சிறப்பாக அமைந்துவிடும். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது அதுதான். எங்கள் ரச்சா எங்களுக்கு ஹைர ஹயாத்தை ஹைர மமாத்தை தா, என்னுடைய எங்களுடைய ஹயாத்தும் ஹைராக இருக்க வேண்டும், எங்களுடைய மமாத்தும் எங்களுடைய மரணமும் சிறப்பாக இருக்க வேண்டும். காரணம், நாம் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டோம், இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரினமுமே அது மறைந்தே தீரும் என்று. அப்படியானால் நபியை பார்த்தே நாயன் கூறுவதென்ன? இன்னக்க மையத்தும் இன்னகும் மையத்தும். முப்பத்தி ஒன்பதாம் அத்தியாயம் முப்பதாம் வசனம். நபியே, நீரும் மணி மரணிப்பவர்தான், அம்மக்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். நாயகத்தை பார்த்து சொல்லியதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். இங்கே நாம் குழுமி இருக்கக்கூடிய அல்லது வர வரப்போகிற எல்லா மக்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்லுவதென்ன? இன்னக்க மையத்தும் இன்னகும் மையத்தும், நீயும் மரணிப்பவர்தான், அதே போன்று அத்தனை மக்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். இந்த வசனம் அடிக்கடி தொழுகையில் ஓதப்படுவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன? வாழ வேண்டிய வழிமுறைகள் என்ன? ஒரு வரைமுறை பிரகாரம் நாம் வாழ வேண்டுமா இல்லையா? ஒரு கட்டுப்பாட்டின் பிரகாரம் வாழ வேண்டுமா இல்லையா? இஸ்லாமிய ஷரியத் நமக்கு என்ன ஒழுங்குமுறைகளை கற்பித்து தந்திருக்கின்றனவோ அந்த ஒழுங்குமுறைகள் பிரகாரம் தானே நாம் வாழ வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாயா நானா நீயா என்று போட்டி கொண்டு நாம் வாழ முடியாது. யார் யாரை ஜெயிப்பது, யார் யாரை தாழ்த்துவது என்கிற முறையில் நாம் வாழ்ந்தோம் என்றால் அதனுடைய விளைவு மோசமாகத்தான் இருக்கும். சற்று யோசித்து பாருங்கள்.
காரணம், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல என்று குர்ஆனிலே இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் முப்பத்தி நாலாம் வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கபலிக அல் ஹுல்த, உங்களுக்கு முன்னால் எந்த ஒரு மனிதருக்கும் நாம் நிரந்தரத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொல்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னாலே பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஃபிரௌன், ஹாமான், சத்தாது போன்றவர்களெல்லாம் நமக்குத்தான் ஆயுள் குறைவு. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொன்மொழியை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னுடைய உம்மத்துமார்கள் அதிகம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையிலே வாழ்வார்கள் என்கிற அந்த நபிமொழிகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவது என்ன? ஆம், பெருமானார் காலத்திற்கு முன்னாலே வாழ்ந்த அந்த உம்மத்துமார்களுக்கு நீண்ட ஆயுள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இருந்தும் அத்தனை பேரும் என்ன செய்து விட்டார்கள்? எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, என்றால் இதை கொஞ்சம் நாம் யோசிக்க, நமக்கு சாசுவதம் என்பது கிடையாது, நிரந்தரம் என்பது கிடையாது. இன்றைக்கு நாம், நேற்று நம் முன்னோர்கள், நாளைக்கு யாரோ என்கிற வாழ்க்கை தான். இருக்கின்ற வரை நாம் நம்மை பற்றி பேசிக்கொண்டிருப்போம், நம்முடைய குடும்பத்தினர் நம்மை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் குறிப்பிட்ட கால பின்னால் நாம் சென்று விடுவோம். நாம் சென்று விட்டதற்கு பின்னாலே குறிப்பிட்ட காலம்தான் நம்மை பற்றி பேசுவார்கள், அதற்கு பின்பு மறந்து போவார்களே. இது என்ன ஒரு வாழ்க்கை? இந்த வாழ்க்கை தான் சாசுவதமானது, நிரந்தரமானது என்று நாம் வாழ முடியுமா அன்பு சகோதரர்களே? குறிப்பாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டியிருக்கிறார்கள். திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டியிருக்கிறார்கள். பலர் பல வகையாக மரணம் அடைகிறார்கள். அந்த மரணம் அடையக்கூடியவர்கள் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள், அது வேறு விஷயம். அப்படி மரணமாகக்கூடியவர்கள் எல்லோருமே கெட்டவர்கள் என்று நாம் சொல்லிவிடவும் முடியாது. மரணம் என்பது அது இறைவனுடைய கையிலே உள்ளது. பலர் நோயிற்று படுத்த படுக்கையில் இருந்து மரணமாகக்கூடியவர்கள் உண்டு, பேரிடர்களிலே சிக்கி மரணமாகக்கூடியவர்கள் உண்டு, சில பேர் விபத்துக்களில் மரணமாக ஆகிறார்கள் என்று பார்க்கிற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் மரணமாக ஆகிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் கெட்டவர்கள் என்கின்ற முடிவுக்கு நாம் வரவே முடியாது. அவர்கள் நல்லவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாதுகாப்பு வேண்டினார்கள். நாம் பாதுகாப்பு வேண்ட வேண்டும். இது போன்ற அந்த திடீர் மரணங்கள், அகால மரணங்கள், இது போன்ற மரணங்களிலிருந்து மௌத்துல் ஃபுஜா என்று சொல்வார்கள், பாதுகாப்பு வேண்ட வேண்டும். நீரில் மூழ்கி இறப்பது, அதே போன்று கிணற்றிலே விழுந்து இறந்து விடுவது, வாகன விபத்து, சாலை விபத்துக்கள், வாகன விபத்துக்களில் நாம் இறந்து விடுவது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கொலை செய்யப்பட்டு இறப்பது, மரம் நம் மேலே விழுந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லது மரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து போவது, தீப்பற்றி இறப்பது, காலரா வாந்தி பேதி மூலமாக இறப்பது, கொரோனா போன்ற கொடிய நோய்களிலே இறப்பது, இது போன்ற இந்த சங்கடங்கள், இந்த கஷ்ட நஷ்டங்கள் இறக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு வேண்டியிருக்கிறார்கள். நாம் நமக்காகவும் பாதுகாப்பு வேண்ட வேண்டும், பிறருக்காக வேண்டியும் பாதுகாப்பு வேண்ட வேண்டும். அருமை சகோதரர்களே, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தஅவ்வது மின் மௌத்தில் ஃபுஜா என்று வருகிறது ஹதீஸ் ஷரீஃபிலே. திடீர் மரணத்திலிருந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு வேண்டினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். வகான யூஜிபுஹு அன் யுமர்ரத கபல அன் யமூத். அல் ஜாமியுல் கபீர் தபரானி, தபரானி இமாமுடைய ஜாமியுல் கபீர் கிதாபிலே இந்த ஹதீஸ் காணப்பட்டிருக்கிறது. திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டிய பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய மௌத்துக்கு முன்னால் மருள் ஏற்படுவதை பற்றி அவர்கள் பொருட்படுத்தவில்லை. மருள்கள் வியாதிகள் ஏற்படுவதை பற்றி பொருட்படுத்தவில்லை. ஏதாவது வியாதி ஏற்பட்டால் அந்த வியாதியின் மூலமாக கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய பாவங்களும் பரிசுத்தப்பட்டு விடுமல்லவா? அதன் அடிப்படையில் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசி காலத்தில் அந்த காய்ச்சல் ஏற்பட்டது, கடும் காய்ச்சல். அந்த காய்ச்சலில் அவதிப்பட்டு அதே சமயத்தில் அவர்களுடைய அந்த மரணம் அவர்களுக்கு அறிவிப்பு செய்து செய்ததன் பேரிலே அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சில பாடங்களை படிப்பித்து கொடுத்தான். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் பொறுமை காத்தீர்கள் என்றால் அதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, தரஜாக்களும் உயர்த்தப்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவருடைய வாழ்க்கை வழிமுறை மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்தி காண்பித்தான். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, காரணம் திடீர் மரணம் என்பது எனும்போது நாம் சில விஷயங்களை நம்முடைய குடும்பத்தினிடத்தில் ஷேர் பண்ண முடியாமல் போய்விடும். பல விஷயங்களை நாம் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கும், வசியத்து செய்ய வேண்டியிருக்கும். அதன் காரணமாகவே அவர்கள் அதிலிருந்து பாதுகாப்பு வேண்டினார்கள். அன்பு சகோதரர்களே, அப்படியானால் ஹதீஸ் ஷரீஃபில் எப்படி வருகிறது? மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணத்தை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வினவிய போது ராஹத்துல் லில் முஃமினி, அது மூமினுக்கு ராகத்து, அதே சமயம் கெட்டவர்களுக்கு அது கை சேதம் என்று சொன்னார்கள். நல்ல முறையில் வாழ்ந்தோம், நல்ல முறையில் நம்முடைய கடமைகளை நாம் செய்து விட்டோம், நம்முடைய மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளெல்லாம் செய்துவிட்டு நாம் இரவிலே படுக்கிறோம், தொழுது விட்டு தான் படுக்கிறோம், வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு விட்டு நாம் படுக்கிறோம். அதிகாலை பொழுதிலே நாம் மரணம் அடைந்திருந்தோம் என்றால் அந்த மரணம் ராகத்துலில் மூமினி, ஒரு மூமினுக்கு ராகத்தாக இருக்கும். ஆனால் கெட்டவர்களாக இருந்தார்கள் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அது அவர்களுக்கு ஒரு கைசேதமாக ஆகிவிடும் என்கிற அடிப்படையில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பேசியிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நாம் எப்படி வாழ வேண்டும்? இது போன்ற சம்பவங்கள் எல்லாம், அந்த அகமதாபாத் அந்த விமான விபத்து சம்பவங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தி காண்பிப்பது என்ன? இப்போ இன்றைக்கு நடைபெறுகின்ற அந்த போர்க்காலங்கள், அந்த போர்க்காலங்களுடைய அந்த சம்பவங்கள்லாம் நமக்கு உணர்த்துவது என்ன? அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற போது நாம் அறிவு சார்ந்து வாழ வேண்டும். மனித நேயத்தோடு நாம் வாழ வேண்டும். மனித நேயம், மத நல்லிணக்கத்தோடு மனித நேயத்தோடு நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற போது அன்பான பெருமக்கள், சில காலம்தான் நாம் வாழ்கின்றோம் எனும்போது மரணம் இருக்கிறதே, மதம், ஜாதி, கடவுள் இதை என்றெல்லாம் பார்ப்பதில்லை. விமானத்திலே பயணித்தவர்கள் பலரும் பல நாட்டுக்காரர்கள் இருந்தார்கள், பல மதத்தை சார்ந்தவர்களும் இருந்தார்கள். அதிலே நம் முஸ்லிம்களும் இருந்தார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் இருந்தார்கள். இறந்து போனவர்களே இருபத்தி ஆறு முஸ்லிம்கள் இருந்தார்கள். அல்லாஹ் எல்லோருடைய மனங்களையும் சாந்தியடைய செய்வானாக என்று நாம் துஆ செய்கின்றோம். இது போன்ற விபத்துக்கள் யாருக்கும் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக என்று நாம் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் இந்த உலகத்திலே எவ்வளவு குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பேரானந்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அடுத்தடுத்து நாம் நம்முடைய நகர்வுகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் பணம் பண்ண வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், மேலும் மேலும் குதூகலமாக வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அந்த குதூகலத்தில் அடி விழுந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அந்த விமானிகள் எத்தனை கற்பனைகளோடு, அவர்கள் கனவுகளோடு விமானம் ஏறியிருப்பார்கள். அதையும் தாங்கள் வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? பிரதிக் ஜோஷி என்கின்ற அந்த லண்டனில் ஆறு ஆண்டுகளாக வசிக்கக்கூடியவர், அவர் கிட்டத்தட்ட அங்கே செட்டில் ஆகிவிட்டார். தம்முடைய மனைவி மக்கள், அவருடைய இவர் மென்பொருள் பொறியாளராக இருக்கிறார். அவருடைய மனைவி வந்து மருத்துவர் அல்ல, மருத்துவ நிபுணராகவே இருக்கிறார். தம்முடைய மனைவி மக்களை அழைத்து கொண்டு காலை வேளையிலே ஏர்போர்ட்டிலே அவருடைய குடும்பத்தினர், உற்றார் உறவினர்களெல்லாம் குதூகலமாக வழி அனுப்பி வைக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு வழி அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் விமானம் ஏறி அடுத்து நான்கு ஐந்து நிமிடங்களிலே அவர்கள் பிணமாகி போகிறார்கள் என்றால், ஜடமாகி போய் விடுகிறார்கள் என்றால், சாம்பலாகி போய் விடுகிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு குதூகலமாக நாம் வாழ்கின்றோமோ, மகிழ்ச்சியோடு வாழ்கின்றோமோ, நாம் நினைத்து பார்க்க வேண்டியது ஏக இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வை நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு மரணத்தை தருபவன் அவன்தான், ஹயாத்தை தருபவன் அவன்தான், நமக்கு வியாதியை தருபவன் அவன்தான், அந்த வியாதியிலிருந்து விடிவை தருபவன், நிவாரணத்தை தருபவனும் அவன்தான், துன்பத்தை தருபவனும் அவனே, இன்பத்தை தருபவனும் அவனே என்று ஒவ்வொன்றையும் நாம் நினைத்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் அருமை சகோதரர்களே இது போன்ற சம்பவத்தினுடைய ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அனைவரும் உலகை பிரிந்தே ஆக வேண்டும்.
எப்போது நாம் பிரிவோம் என்பதோ, எப்படி பிரிவோ பிரிவோம் என்பதோ, எங்கு வைத்து பிரிவோம் என்பதற்கு உத்தரவாதமே கிடையாது. சற்று யோசித்து பாருங்கள். எல்லோரும் நீடூர் நெய்வாசல்ல இருக்கிற போதுதான் இறக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எப்போது என்கிற டைம் நமக்கு தெரியுமா? எப்படி என்பதும் நமக்கு தெரிகிறதா? நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், என்னுடைய மரணம் ஹைர மரணமாக இருக்கும், நல்ல மரணமாக இருக்க வேண்டும். அதே போன்று மரணத்திற்கு முன்னாடி உண்டான அந்த வாழ்க்கை இருக்கிறது, ஹயாத் இருக்கிறதே, அதுவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நமக்காக கேட்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்காக கேட்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தினருக்காக கேட்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அருமை சகோதரர்களே, நம்முடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய அணுகுமுறைகள், நம்முடைய செயல்பாடுகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நாம் வெறுத்து ஒதுக்கக்கூடாது, யாரையும் ஒடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கவே கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, யாரையும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். பிறருடைய இதயங்களை இடிக்காமல் நாம் வாழ வேண்டும், காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். யாரும் யாரையும் கேவலப்படுத்தாமல் வாழ வேண்டும் மட்டுமல்ல, யாரும் யாருக்கும் துரோகமும் செய்யக்கூடாது. எது நீதியோ, எது நியாயமோ, எது சமத்துவமோ, சம தர்மமோ அதன் அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் ஆரம்பத்தில் வாசித்து காண்பித்த அந்த வசனத்தின் பிரகாரம் இதனுடைய பிரதிபலன்களை மறுமை நாளிலே நாம் வெகுமதிகளாக பெற வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அந்த வெகுமதிகளை தந்தருள்வான். எவ்வளவுதான் காசு பணம் நம்மிடத்தில் இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் சொல்வார்கள், பணக்கட்டுக்கட்டாக இருக்கிறது. நீங்கள் பணக்கட்டுகளிலேயே படுத்து கிடந்தாலும் சரி, ஒரு உதாரணத்துக்காக விளக்கத்துக்காக சொல்லுவார்கள், அந்த பணத்தை தின்ன முடியுமா? நம்மால் தின்ன முடியுமா? அந்த பணத்தை நாம் என்ன செய்ய முடியும்? பணம் இருந்து என்ன பயன்? பணம் பணம் என்று மனிதன் வாழ்கின்றானே, பிணம் போன்று வாழ்கின்றானே, என்ன பயன்? ஆனால் அந்த பணம் தேவைக்குத்தான் பயன் கொடுக்குமே தவிர, நாம் வியாதியஸ்தர்களாக ஆகிவிட்டோம், வயோதிகர்களாக ஆகிவிட்டோம். நாம் சேர்த்து வைத்த அந்த செல்வங்களால் நாம் எந்த அளவுக்கு அனுபவிக்கிறோம் என்பதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு தருணத்திலே, ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நமக்கு சொல்லுகிற செய்தி இதுதான். இந்த விமான விபத்து போன்ற இந்த அந்த விபத்துக்கள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்று கேட்டால், இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை பேரும் மறைந்தாக வேண்டும், மரணித்தாக வேண்டும் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நாம் நல்லவர்களாக, நல்ல மூமின்களாக நாம் வாழ வேண்டும் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ்கின்றோமோ, எப்படி செயல்படுகின்றோமோ அந்த செயல்பாடுகளுக்கு தக்கவாறு தான் மறுமை நாளிலே நமக்கு பிரதிபலன்கள் அமையும். எனவே சொர்க்கத்தை நோக்கி நாம் நகர்ந்து செல்ல வேண்டியிருக்கிறது, விரைந்து செல்ல வேண்டியிருக்கிறது, நரகத்திலிருந்து நாம் வெகு தூரம் விலகி செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஐவேளை தொழுகையாளிகளாக, இறை கடமைகளை நிறைவேற்றுபவர்களாக, இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி சுன்னத்துக்களை நாம் கடைபிடிப்பவர்களாக, எல்லா மக்களுக்கும் மத்தியிலே நல்ல மனிதர், நல்ல மனிதர், ஒரு சாலிகான மனிதர் என்கின்ற பெயரை பெற்றவர்களாக. காரணம், இது இறைவனுடைய அங்கீகாரம். நாம் இறந்து போனதற்கு பின்னாலே ஒரு நல்லவர் இறந்து போய்விட்டார் என்று சொன்னால் அன்தும் சுஹதா ஃபில் அர்து என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். மக்களே, நீங்கள் தான் இந்த இறந்து போன மனிதருக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று. மக்கள் இவரை நல்லவர் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலேயும் அவர் நல்லவர் தான். போயிட்டான், போனவரை நல்லது தான். கெட்டவன் போயிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலேயும் அவன் கெட்டவன் என்கின்ற பெயரை பெற்று என்ன நிலை உண்டாகுமோ சொல்ல முடியாத அன்பான பெருமக்களே. எனவே வாழும் காலம் நல்லவர்களாக, நல்ல மூமின்களாக, உத்தம சத்திய ஒழுக்க சீலர்களாக வாழ்வதற்கு அனைவரும் முயற்சி எடுப்போம். இதைத்தான் இந்த விமான விபத்துக்கள் போன்ற இந்த சம்பவங்கள் நமக்கு ஒரு செய்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்றும் மறக்காமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து நல்ல மரணத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.